Kalki அவதாரம் மகாவிஷ்ணுவின் பத்தாவது மற்றும் இறுதி அவதாரம். இது கலியுகத்தின் முடிவில் நிகழும் என்று நம்பப்படுகிறது. kaliyugam அதன் உச்சத்தை அடைந்து அதர்மம், அநீதி, சுயநலம், பொய் ஆகியவை தலைவிரித்தாடும்போது உலகை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் விஷ்ணு பகவான் கல்கியாக அவதாரம் எடுப்பார். Kalki Bhagavan ஒரு வெள்ளை குதிரை மீது ஏறி கையில் வாளுடன் உலகெங்கிலும் சஞ்சாரம் செய்து அனைத்து தீயவர்களையும் தீமைகளையும் அழிப்பார். துஷ்டர்கள் அழிக்கப்பட்ட பிறகு kaliyugam முடிவுக்கு வந்து சத்தியயுகம் அதாவது கிருதயுகம் மீண்டும் தொடங்கும். மகாவிஷ்ணு இவர் சம்பலா கிராமத்தில் அவதரிப்பார். கல்கியின் தந்தையின் பெயர் விஷ்ணுயசா, தாயின் பெயர் சுமதி. இவருக்கு சிறுவயதில் சிரஞ்சீவி அனுமன் ஆசியுடன் போர்க்கலையை கற்றுக் கொடுப்பார். அதன் பின்னர் சிரஞ்சீவியான பரசுராமரும் போர்க்கலைகளை கற்றுத் தருவார். Kalki அவதாரம் என்பது கலியுகத்தின் முடிவை குறிக்கும் ஒரு மாபெரும் நிகழ்வாகும். பஞ்சபூதங்களும் இதில் கலந்து கொள்வர். வாயு பெரும் சூறாவளியாக மாறி அழிவை தரும். அதேபோன்று அக்கினி பெரும் நெருப்பு சுவாலையாக தீயவர்கள் வாழும் இடங்களை எல்லாம் அழித்துச் செல்லும். நீரினால் பெரும் சுனாமி தோன்றி அழிவை தரும். ஆகாயத்திலிருந்து எரிகற்கள் பூமியை நோக்கி வந்து விழுந்து அழிவை தரும். நிலம் பூகம்பத்தினால் இரண்டாக பிளந்து மாபெரும் அழிவு உருவாகும். கிருஷ்ணரால் சபிக்கப்பட்ட சிரஞ்சீவி அசுவத்தாமா கலியுகத்தின் முடிவில் முக்தி பெறுவார். பாதாள லோகத்தில் இருக்கும் சிரஞ்சீவி மகாபலி உலக சமநிலையை பேணுவதில் கல்கிக்கு ஆலோசனை தருவார். சிரஞ்சீவி ஆன வியாசர் தர்மத்தின் நுணுக்கங்களையும் அநீதியை அழிப்பதற்கான வழிகளையும் கல்கிக்கு சொல்லித் தருவார். சிரஞ்சீவி விபீசணன் தனது ஞானத்தையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி உதவுவார். சிரஞ்சீவி கிருபாச்சாரியார் வில்வித்தை மற்றும் போர்க்கலைகளை கற்றுத் தருவார். ஜாம்பவான் சாகாவரம் பெற்றவர் தனது ஞானத்தையும் பலத்தையும் கல்கிக்கு கொடுத்து உதவுவார். சிவபக்தனான மார்க்கண்டேயர் ஆசி வழங்கி இறுதியில் முக்தி பெறுவார். இவ்வாறு கல்கி அவதாரத்தின் இறுதியில் உலகம் சமநிலை அடைந்து புதிய ஓர் உலகம் உருவாகும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.